Shiro, no no, కూర్చో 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 పట్టు రా, కూర్చో. போயிலண்ணா வாங்க, குட் மார்னிங்ண்ணா. வெளியே வந்தேன் இவனை கூட்டிகிட்டு. சரி கிடைக்கிற ஒரு பத்து நிமிஷம் அப்படியே போடுவோமேன்ட்டு தான் போட்டேன். வனி அக்காவை காணோம், பார்க்கல போல. வேலையாக இருக்காங்களா என்னன்னு தெரில. ஷீரு இருக்கார், எப்படா வீட்டுக்கு போவோன்னு இருக்கார். அவங்க வந்ததுலேருந்து இவனை பாவம் ஒரு ரூம்குள்ளே அடைச்சியே வச்சுருக்கோம். அவங்களுக்கு நாயினா பிடிக்க மாட்டேங்குது. நாங்கள் நல்லா புள்ள மாதிரி வளர்க்குறோன்னா அவங்களுக்கு அது பிடிக்கல. வீட்டுக்குள்ளெல்லாம் சேர்க்கக்கூடாது, நோய் வரும் அப்படி இப்படின்ட்டு. பாவம் அடைஞ்சே கிடக்கான். வெளியே கூட்டிகிட்டு வர நேரம் தவிர மற்ற நேரம்லாம் அடைஞ்சே கிடக்கு. பாவமாக இருக்குது. என்னை பார்த்தோன்னே அப்படியே எகிறி குதிச்சு என்னவோ பத் ஒரு வருஷம் பார்க்காதவங்கள பார்த்த மாதிரி குதிக்கிறான். நைட்டு ஃபுல்லாக ஒரு ரூமில் அடைஞ்சு கிடந்தாப்புல. எப்போ என் பக்கத்தில் தான் படுப்பான். இன்னைக்கு தனியாக படுத்து கிடக்கும். அவனுக்கு அது ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு. டேய் நோ. வனிதாக்காவை காணுமே. இட இட இட. அப்படிதான் சீரு இழுக்கிறான். ஏ அடிச்சு பக்கம் போவ. இட இட. ஏய், அவனுக்கு தமிழ் தெரியலண்ணா. நான் வீட்டில் தெலுங்கு பேசி அவனுக்கு அது பழகிருச்சா, யாராவது தமிழ் பேசுனாங்கன்னா அவனுக்கு புரிய மாட்டேங்குது. டுடே அவார்ட் ஃபங்க்ஷன் போவாங்கன்னு நினைக்கிறேன் சிஸ்டர். ஓ ஆமாம், திருச்சி அவார்ட் ஃபங்க்ஷன் சொன்னாங்க டுவெண்ட்டி நைன்த்து. இன்னைக்கு இருபத்தொம்போதா? ஓஹோ, சரி சரி, போயிட்டு வரட்டும் போயிட்டு வரட்டும். டேய் நோ, என்ன பார்த்தா ரைட்டே பார்த்தாரா. யாருமே வரல லைவுக்கு. நான்லாம் லைவ் போடுறதே வேஸ்ட்டு. அச்சச்சோ, தமிழ் லாங்குவேஜ். ஆமாம், தமிழே தெரியல அவனுக்கு. வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கான். நாங்கள் என்ன பேசுகிறோமோ அதுதானே அவனுக்கு. ஏய் ஏய், அதனால அவனுக்கு தமிழ் தெரியல. சரி சரி, புலம்பல. உண்மையே சொன்னேன், யாரும் வரல இல்ல, அதுக்கு சொன்னேன். ஷிரோரா ஷிரோ.
ఆ మూగిలిదే మీరు పెట్టాను దానికి కల్లా డిస్కో వేసి దాన్ని డిస్కో లాస్తున్నారు.
எல்லாரும் ஹவுஸ்ல ஒர்க்கு ப பர பரபரப்புன்னு தூங்கிட்டு இருப்பாங்க. ஆமா ஆமா, எனக்கு இவனை ரூம்குள்ள அடைச்சிட்டமேன்னு இவன் ஞாபகமாக தான் இருந்தது. காலைல முழிச்சோடனே எப்படா டீயை போடுவோம், இவனை எப்படா வெளியே கூட்டிகிட்டு வருவோன்னு தான் வந்தேன். ஏய் ஏய் நோ, இரா ஏட போ நீ. ம் சரி ஓகே, இன்னும் ஒரு நாலு நிமிஷம் போட்டு அப்படியே கட் பண்ணிட வேண்டியதான்.
வனிதாலு my shorts இப்போ கமெண்ட் உள்ள வாங்க. வனிதாலு my shorts இப்போ உங்களுக்கு நான் கமெண்ட் போட முடியலண்ணா. நீங்கள் வந்து இது ஸ்பேனர் இருக்குல்ல, அதனால கமெண்ட்டே போட முடியலண்ணா. நானும் ஒவ்வொரு ஷார்ட்ஸும் கமெண்ட் போடலாம் ட்ரை பண்ணுவேன், ஆனால் உள்ளே போக முடியல, ஸ்பேனர் இருக்கிறதுனால. இதோ வந்துட்டாங்க வணியக்கா. இப்போ ஏதாவது சொல்லிட்டு இருந்தேன் வணியக்காவை காணோம் காணோன்ட்டு. அக்கா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போடுவேனா? இன்னும் ஒரு மூணு நிமிஷம் போடுவேன், அவ்வளோதான். கட் பண்ணிட்டு போகணும், வீட்டுக்கு போகணும்ல. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுனாலே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, என்ன இவ்வளோ காணோம் காணோன்ட்டு. எப்படிண்ணா ஷார்ட்ஸில் கமெண்ட் போடுங்கன்னு சொன்னோடனே அக்கா வந்துட்டாங்க, எப்படி அது? ஏய் ஹீரோ இரா இரா இரா. ஹாய் புயலு, குட் மார்னிங், கோல்டு மெடல் வனிதாலு அப்படின்றாங்க. நான் நோட்டிஃபிகேஷன் பார்த்து வந்தேன்ப்பா. சரி சரி, நோட்டிஃபிகேஷன் வந்துதா? வந்தா சரி. இங்கே ஏ பட்டு அவார்டு ஃபங்க்ஷன் சிங்கப்பெண்ணி வனிதாலு வாழ்க வாழ்கன்றாங்க. வேலைனா என்னது கோல்டு மெடலா? தனியா போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப போலையா? யூடியூபின் உயிர் நாடி வாழ்க வாழ்க. ஐயையோ, யூடியூபின் உயிர் நாடியே வாழ்க வாழ்க சொல்லிட்டாங்க. நானும் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன், நீங்க வேற. ஓ அப்ப போகலையோ? சரி சரி. உட்காந்துட்டான். வீட்டுக்கு போலாமாடான்னு சொன்னா ஓடியே போயிடுவான். ஷீரோ இட்டி போத்தமாரா, இட்டி போத்தமா. ம் கவனிக்கிறான் பார். என்ன நான் யூடியூப் உயிர் நாடி சரியான காமெடி, நாளைக்கு சிரிக்கிற புயல். எனக்கு இப்போவே சிரிப்பு வந்துருச்சு. ம் அடையாம நீ வேற. ஏன்க்கா நீங்க தானே போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, என்னாச்சு? அண்ணன்கிட்ட சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதானே, இல்லைன்னா அண்ணனை கூட்டிகிட்டே கிளம்ப வேண்டியதானே? திருச்சிக்கு ட்ரெயின் இல்லையா என்ன? இருக்கும்ல. தீபாக்கா வாங்க, வணக்கம். காலை வணக்கம்க்கா. நீங்க இன்னைக்கு மனசுக்குள்ள சிரிக்கிறது கேக்குது. ஓஹோ, இன்னைக்கே மனசுக்குள்ள சிரிக்கிறது கேக்குதுன்றாங்க புயலனா. வனிதா சிஸ் வணக்கம் சொல்றாங்க தீபாக்கா. புயல் வணக்கம் சொல்றாங்க தீபாக்கா. ஹாய் தீபா. என்னாச்சு டெலீட்டு? பாவம் குப்பை அள்ளுறாங்க பாருங்க, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா இந்த வேலையெல்லாம். ம். நான் போயிட்டு வரேன்னு சொன்னா விட மாட்றாங்க. ஏன்க்கா விட மாட்றாங்க அண்ணன்? தீபாக்கா என்னவோ காமிக்கிறாங்க, அது என்னன்னு தெரியலையே, மூச்சு என்னன்னு தெரியலையே. கொண்ட தீபா. ஹாய் தீபா. கொண்ட தீபாவா? வனிதாலு, நீங்க தான் ஒரு YouTube Filmfare award missing today வனிதாலு. ஏன்க்கா ஏதாவது சொல்லி கிள்ளி போக வேண்டியது தானேக்கா? அண்ணனை சமாளிக்க முடியாதா என்ன உங்களால?
మణిబోటుగారు వచ్చి ఆట పెరుకు వయసు వస్తే పెద్ద అడిగితారు మణిబోటుగారులే వయసు ఆట బరలు చూస్తే కత్తాపి
ரொம்ப கஷ்டம் இதெல்லாம் தெரியுமா? காலையில எழுந்திரிச்சு வந்து இந்த குப்பையை அள்ளுறதுக்குள்ள கரும நாத்தத்துல வயித்தெரிச்சல் கலப்பாதீங்க புயலு அப்படின்றாங்க வனிதாக்கா. ம்.
சொல்லிட்டு யார் யார் கூடயாவது போகலாம்ல அப்படின்றாங்க புயலண்ணா. அதானே அண்ணன்கிட்ட சொல்லிட்டு யார் கூடயாவது போகலாம்லக்கா. என்ன கஷ்டம் அவங்களுக்கு, சேலரி வாங்குறாங்கல்ல. அண்ணா இருந்தாலும் இந்த நாத்தத்தை எல்லாம் தாங்கிட்டு இதை அள்ளுறது பெரிய விஷயம் இல்லையாண்ணா? யார் கூட போறது, யாரும் இல்லையே அப்படின்றாங்க வனிதாக்கா. அக்கா நிறைய பேர் வருவாங்கல்லக்கா அந்த பக்கம். ஏன் அண்ணனை அண்ணன் என்ன பண்றாங்க? அண்ணனை கூட்டிட்டு போக வேண்டியதானே? இவங்களுக்கு எல்லாம் நல்ல சேலரி குணா. அப்படியா? சரி சரி. இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாம் செம்ம ஸ்மெல்லு, பேட் ஸ்மெல்லு, பொறுக்கவே முடியாது அதெல்லாம். அதுக்கு சொல்ல வந்தேன். அவங்க தான் இப்போ கோடீஸ்வரர். அட போங்க சிஸ்டர். அப்படியா? இருந்தாலும் இந்த வேலையை செய்வதற்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதுதான் நானும் சொல்ல வந்தேன். குப்பல்றதுன்றது லேஸ்பட்ட விஷயம் இல்லைல்ல, அதுக்கு சொன்னேன். செம்மையா பேட் ஸ்மெல்லு. எனக்கே அந்த ரோடு தாண்டி வரும்போது என்னால் தாங்கவே முடியாது, அவ்வளோ ஸ்மெல்லு இருக்கும். ராஜி வந்திருந்தா கண்டிப்பாக போயிருப்பேன். ஓ, ராஜி அக்கா இங்கே இருக்காங்களோ? ராஜி அக்கா இங்கே தானே இருக்காங்க, கூட்டிகிட்டு போகலாமே தாராளமா. அவங்கெல்லாம் திட்டிடுவாங்க அப்படின்றாங்க தீபாக்கா. ராஜி வரலையான்னு கேட்குறாங்க புயலண்ணா. ஆமா, ராஜி அக்கா இங்கே தானே இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அழகா போயிட்டு வந்துடலாம்ல. தீபாவும் வரேன்னு சொல்லிட்டு வரல. தீபாக்கா வந்து என் கேஸ். ஏய் போ, ஏய் ஏய் போங்க, ஏய்யே ஏய் போ ஷிரோ. சரி வா வீட்டுக்கு போலாம், வா வாடா வீட்டுக்கு போலாம். யார் திட்டுவா? ஷிரோ வா இட்டி பார்த்தா. லவ் ஷீரோ. ஆமா, ரோட்ல உன்னை பார்க்க விடுறது இல்லை. ராஜி வரலப்பா, இந்த ஃபங்க்ஷன்னா ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஃபங்க்ஷன். Okay okay. ஆமா சிஸ், ஹஸ்பண்ட் பதவி ரொம்ப புகு பிகு பண்றாங்க சிஸ். சரி சரி. புயலண்ணா இதுலயும் காமெடியா? லவ் கப்ல பிரிக்காதீங்களா? அவங்களும் என்னை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ಕೊಡುಗೆ ಕೊಡುக்கு பறக்க என்ன கொடுக்க
சரி ஓகேண்ணா, நான் வீட்டுக்கு போகணும். நான் live க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ இன்னொரு மூணு நாளைக்கு புதன்கிழமையிலேருந்து ஃப்ரீ ஆகிடுவேன். செவ்வாய்க்கிழமை வரைக்கும் தான். ஷீரு ஒரு கடி கடி. அவனா அவன் அந்த ரூமுக்குள்ளே இருந்துட்டு வந்த உடனே என்னை பார்த்து அவன் குதிக்கிற குதியை பார்க்கணுமே, அப்படி ஒரு குதி குதிச்சான். நைட்டு ஃபுல்லாக என் கூட தூங்குறவன் ஒரு மூணு நாளாக ரூமில் போட்டு அடைக்கவும் அவனுக்கு பொறுக்க முடியல. தனியாக இருக்கவும் அவனுக்கு பொறுக்கவே இல்லை. நல்லா திட்டுவாங்க, படுத்தே விட்டான் ஐயா. இவ வீட்டுக்கு போகிற மாதிரி தெரியல, நான் இங்கேயே படுத்துறேன்ட்டு படுத்துட்டான். இவனுக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இருக்கா? ம். அதுவும் வந்து மேலு, இதுவும் மேலு. சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். இதுக்கு மேலே இருந்தால் மரியாதை இல்லை எனக்கு. அம்பிகா சிஸ்டர் குட் மார்னிங், வாங்க. முடி எங்கே போடுறது? குப்பையெல்லாம் தனித்தனியாக போடணும். ஆமாம் ஆமாம், பிரித்து பிரித்து தான் போடுற மாதிரி இருக்கும். பாக்ஸ் தனியாக வச்சு. அப்பப்பா நிறம் மாறுகிறாய். புரியல. அப்பப்பா நிறம் மாறுகிறாய். நிறம் மாறுகிறாய்ன்றதை விட வேணான்னு நினச்சேன். ஆனால் என்ன சொல்றது அம்பிகா சிஸ், வா வான்னு கூப்பிடுறாங்க. வேணான்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் அப்பெல்லாம் போகாதேன்றாங்க. என்ன பண்றது? பரவாயில்ல, மும்பையில போய் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அம்பிகா சிஸ் அப்படின்னு ஹார்ட் கொடுக்குறாங்க தீபகா. வணக்கம் மயில், வாங்க சரிதாக்கா. Good morning. எங்க இருக்கீங்க? எந்த ஊர்ல இருக்கீங்க வனிதாக்கா? சி சரிதாக்கா. ஆல்ரவுண்டர் சரிதாக்கா, எந்த ஊர்ல இருக்கீங்க? Sorry bye. ஏன் அம்பி சிஸ், ஏன் சாரி, ஏன் பாய்? நான் எதுவும் தப்பா சொன்னா மன்னிச்சுக்கோங்க. இதுக்காக ஏன் சாரி எல்லாம் கேக்குறீங்க? சரிதா சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க. வனிதாக்கா வணக்கம் அம்பி அப்படின்றாங்க. கர்நாடகாவிலையா? Okay okay.
ஹாய் சரிதா சிஸ்டர் அப்படின்றாங்க புயலண்ணா. ஓகே, ஒரு நிமிஷம்தான் போதும், இதுக்கு மேலே எந்த மரியாதை இல்லை. வந்து இரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அம்பிகாலு அப்படின்றாங்க புயலண்ணா. இல்லைண்ணா நான் லைவ் போட மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டேன்ல, இப்போ வந்துட்டேனா, அதனால அம்பி சிஸ் அப்படி கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கல அம்பிகா சிஸ், இதுக்காக சாரியும் கேட்க வேணாம், நீங்கள் பாய் சொல்லிட்டு போகவும் வேணாம், ஓகேவா? குளித்தல் அம்பி கொம்பி ஏன் பேசலை அப்படின்றாங்க. வணக்கம் வனிதா சிஸ்டர் அப்படின்றாங்க சரிதாக்கா. வணக்கம் புயல் சகோன்றாங்க சரிதாக்கா. புயல் பாய் சொல்றாங்க வனியக்கா. சிரு லவ பிரிச்ச my sister வன்மையா கண்டிக்கிறோம். ஐயா அண்ணா, அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அண்ணா? நீங்க வேறண்ணா. அம்பி பாய் சொல்றாங்க வனியக்கா. சரி ஓகே, நானும் பாய் தான் சொல்லிக்கிறேன். Bye all of you bye. புயலண்ணா பாய், சரிதாக்கா பாய், தீபாக்கா பாய், அம்பி சிஸ் பாய், எல்லாருக்குமே பாய்.